ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி வந்து பல்லாவரம் சந்தைக்கு போய்ட்டு இந்த ஆம்ப்ளிஃபையர் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா சொன்னாங்க. ஆனால் செம்ம வெயிட்டாக இருந்தது, நல்லா இருக்குது ஒர்க்கிங் கண்டிஷன் அப்படின்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே போல் வந்து முன்னாடி வந்து எஸ்டிகே போட்டிருந்தாங்க. ஸோ எஸ்டிகேனா நம்ம வாங்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் உள்ள என்ன இருக்குன்னு தெரியும். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலில் ரீஸ்டோரிங் வீடியோஸ் போடுவோம். அதே போல் வந்து லோ காஸ்ட்டில் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ், ஆம்ப்ளிஃபையர், போர்டு அதெல்லாம் வந்து எங்கே கிடைக்குமோ அது சம்மந்தப்பட்ட அன்பாக்சிங் வீடியோ இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆம்ப்ளிஃபையரில் பார்த்திங்கன்னா அப்படின்னாக்கா ரெகுலராக வால்யூம், பேலன்ஸ், பாஸ், ட்ரிபிள் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து செலக்டர் சுவிட்ச் வந்து முன்னாடி கொடுத்துருக்காங்க. மைக்குக்கான ஆப்ஷன் இருக்குது. கண்டிப்பாக ஒரு எயிட் ஓம் ஸ்பீக்கர் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எஸ்டிகே போர்டாக இருந்தால் கண்டிப்பாக எயிட் ஓம்ஸ் வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஃபோர் ஓம்ஸும் நல்லாயிருக்கும். பட் ஹெவி சவுண்ட் வச்சாக்கா ஸ்பீக்கர் வந்து கிழிஞ்சிரும். ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து இதை வந்து அன்பாக்ஸ், that means restore பண்ணி பார்க்கலாம் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பேக்கில் பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பீக்கர் அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் டேமேஜாக இருக்குது. அதே போல் வந்து ஆர்சி இன்புட்டு ரெண்டு ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் பேக்கில் இருக்கிறது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, உள்ளே பாருங்கள், செமையாக இருக்குது. டஸ்ட்டு சுத்தமாக இல்லை. நான் ஓப்பன் பண்ணதுலேயே வந்து டஸ்ட் இல்லாத ஆம்ப்ளிஃபையர் இது ஒன்று தான். ஸோ உள்ளே வந்து எஸ்டிகே போர்டு தான் இருக்குது. நானே பயந்துட்டு இருந்தேன். எஸ்டிகே போர்டு தான் வந்து இருந்தது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹீட் சிங்க்கு நல்லா ஹெவியாக கொடுத்துருந்தாங்க. அந்த லீஃப் அதிகமாக இருக்கிற ஹீட் சிங்க் கொடுத்துருந்தாங்க. போர்டில் வந்து கொஞ்சம் கூட டஸ்ட்டே இல்லைங்க, சுத்தமாக இருந்துச்சு. நான் க்ளீன் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. இதே போல் வந்து டியூவல் சப்ளை டிரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா பல்லாவரம் சந்தைக்கு வருதுனாலே முக்கால்வாசி துருப்பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி தான் வரும். பட் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக இருக்குது. ஒயரிங்லேருந்து எல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. கெப்பாசிட்டர் மட்டும் லைட்டாக ஷேக் இருந்தது. சால்டிங் ஃபுல்லாக வச்சு அடிக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் லைட் ஷேக். அதே போல் கீழே பாருங்களேன், எல்லாமே பளிச்சுன்னு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பட் வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்பீக்கர் எல்லாம் உடஞ்சிருக்கு. மேபி இந்த பழைய இரும்பு கடையில் போட்டு தூக்கி போடக்குள்ள டேமேஜாக இருக்குன்னு நினைக்கிறேன். பேனல் கூட பார்த்தீங்கன்னாக்கா கீழே அந்த பேஸ்லாம் பக்காவாக இருக்குது. மேலே கவர் பண்ணுற அந்த கவர் மட்டும்தான் கொஞ்சம் ஒடுக்கு வாங்கியிருந்தது. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இதில் வந்து ஒயரிங், அதாவது பவர் கொடு கார்டு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். அப்புறம் ஒவ்வொன்றா வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் அதுக்கு மல்டிமீட்டர் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ மல்டிமீட்டரில் வந்து கண்டினியூட்டி மோடு வச்சுக்கலாம். இதுக்கு பவருக்கு பார்த்தீங்கன்னா செலக்டர் சுவிட்ச் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக ட்ரான்ஸ்ஃபார்மரில் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டினியூட்டி மோட் கரெக்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து பவர் கார்டு வந்து செக் பண்ணிக்கலாம். அதில் கண்டினியூட்டி இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
கண்டினியூட்டி வருது, இன்னொருல கண்டினியூட்டி இல்லை.
பவர் கார்டு மாற்றலாம். புதுசாக வாங்கினா சிக்ஸ்டி டு எயிட்டி ருபீஸ் வரும். என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ எனக்கு மாற்ற போகிற பவர் கார்டு வந்து ரெண்டுத்துலேயுமே கண்டினியூட்டி இருக்குது. ஸோ புது பவர் ஒயர் வந்து கொடுத்துட்டு இந்த சால்டிங் பண்ணிவிட்டு மேலே அந்த கவர் இருக்குது, அந்த கவர் போட்டுக்கலாம். அப்போ வந்து ஷாக் அடிக்காது. ஸோ எல்லாமே கனெக்ட் பண்ணிவிட்டு பவர் ஆன் பண்ணேன். பவர் வந்து ஆன் ஆகிடுச்சு. அதே போல் யூஎஸ்பி போர்டுக்கும் வந்து நல்லா லைட் இருந்தது. பட் வந்து ஒரு நாய்ஸுமே இல்லை, கொஞ்சம் கூட. என்ன ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணேன், நார்மல் ஒரு ஃபிஃப்டீன் வோல்ட் ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணேன். ஒரு வேளை வந்து பவர் அதிகமாக போய் அடி வாங்கிச்சான்னு தெரியல, ஒரு சவுண்டுமே இல்லை. ஆனால் லைட்டாக கொர கொரப்பு இருந்தது. வால்யூமும் அதே போல் ஊஃபர் சுவிட்சிங் கனெக்ட் பண்ணக்குள்ள லைட்டாக கொர கொரப்பு இருந்தது. இந்த மாதிரி செட்டில் ரொம்ப பல்ல கடிச்சிட்டு அந்த கண்ட்ரோலர் வந்து திருப்பக்குள்ளே டேமேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரிக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்ட்ரோலர் வந்து மாற்றி பார்த்துக்கலாம். சரி, எஃப்எம் ஒன் மாற்றலான்ட்டு ரிமோட் வச்சு ட்ரை பண்ணாக்கா அந்த யூஎஸ்பி வந்து சப்போர்ட்டே பண்ணல. ஸோ என்ன ரீசன் தெரியல. நான் வந்து ரிமோட்டு பொறுத்த வரைக்கும் யூனிவர்சல் ரிமோட் தான், பட் சுத்தமாக சப்போர்ட் பண்ணலை. என்கிட்ட வேறு சாம்கான் ரிமோட் வந்து அந்த ரிமோட்டும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதில் கூட பவர் ஆஃப் கூட ஆகலை, அந்த லைன் அப்படியே இருந்துச்சு. ஸோ கீழே வந்து ஜாமாக இருந்தது. அதுக்கப்புறம் என்கிட்ட யூஎஸ்பி அந்த பென்ட்ரைவ் இருந்தது, அதுவும் கனெக்ட் பண்ணி பார்த்தப்போ மாறவே இல்லை. ஸோ அந்த சுவிட்ச் வந்து ஜாம் ஆனதுனால அது ஃபுல்லாக வந்து ஹேங் ஆகி அப்படியே நிற்குதுன்னு நினைக்கிறேன். கீழே இருக்க சுவிட்சு நம்ம மாற்றினாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து செட் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்போது செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு நம்ம வேறு ஆல்டர்னேட் ஐடியா தான் ட்ரை பண்ணணும். இந்த பாக்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இது ஒரு ரீசார்ஜபிள் யூஎஸ்பி போர்டு. நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இதுலேருந்து நம்ம அவுட்புட் ஆடியோ அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ பகாரியா போர்டு வச்சு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை தான் வந்து இதுக்கு கனெக்ட் பண்ண போகிறேன். ஏன்னா யூஎஸ்பியில் கனெக்ட் ஆகலைனால ஆக்ஸ் அவுட்புட் மூலிமா நம்ம வந்து இதில் கனெக்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி சாக்கெட் வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க, அதில் தான் நான் கனெக்ட் பண்ண போகிறேன். ஸோ அதில் கனெக்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பட் ரொம்ப ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருந்தது. ஸோ க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து உப்புத்தாள் இருந்துச்சு. உப்புத்தாள் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டேன். ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது. வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். பட் அப்படி இருந்தும் எனக்கு வந்து ரஸ்ட்டு சரியாக போகவே இல்லை. கனெக்ட் பண்ணி பார்த்தப்பறம் எனக்கு சுத்தமாக ஒர்க்கே ஆகலை, என்ன ரீசன்னு தெரில. அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு யூஎஸ்பி போர்டு இருந்தது. அந்த யூஎஸ்பி போர்டை வந்து நான் டேரெக்டாக இந்த போர்டில் வந்து கனெக்ட் பண்ணேன். கனெக்ட் பண்ண அப்புறம் சுத்தமாக நம்பவே முடியலங்க. போர்டு வந்து செம்மையாக ஆன் ஆகிடுச்சு. சவுண்டு நல்ல எஃபெக்ட் சவுண்டு கொடுத்தது.
நல்ல ஊதாப்பூ, சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ.
ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறுபாய்க்கு வாங்கின இந்த ஆம்ப்ளிஃபையர் எனக்கு ஒர்த்து தான். ஏன்னா அதிகப்படியாக செலவு பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா தான் செலவே ஆச்சு. ஆனால் அந்த சூப்பரான ஆம்ப்ளிஃபையர் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எஃபெக்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. நைட்டு ஒரு பத்து மணிக்கு இது வீடியோ எடுத்ததுனால ஃபுல் சவுண்டு வச்சு நான் எடுக்க முடியல. பட் வந்து நான் ஒரு டூ ஃபிஃப்டி what ஸ்பீக்கரில் வந்து கனெக்ட் பண்ணேன். அந்த அந்த எப்படி சொல்கிறதுனா அந்த ட்வீட்டர் எஃபெக்ட்டு, அந்த பாஸ் எஃபெக்ட்லாம் செம்மையாக வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு சின்ன பிரச்சனையில் இந்த ஒரு ஆம்ப்ளிஃபையர் யாரோ தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட்டாங்க. பட் நம்மளுக்கு லக் இருக்கனால இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து இன்றைக்கி லக்கியாக கிடச்சிது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இரநூறுபாய் இது ஒர்த்து தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.